Hi guys, welcome to my channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ருமானி சேமியாவும் அதுக்கப்புறமா சுத்திரியாவும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னாக்கா இப்போது ஒரு 1 வீக் தாங்க இருக்குது. ரம்ஜானுக்கு வந்து 1 வீக் தான் இருக்குது. நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு 2-3 டேஸில் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகுங்க. ஏன்னா கொரியர் அனுப்பும்போது கொஞ்சம் டிலே கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு 2-3 டேஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து சேரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய சுத்திரியாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து ஸ்வீட் பண்ணி சாப்பிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து நம்மளுடைய ருமானி சேமியா. இது ரெண்டுமே நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கனாக்கா அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.